Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தடுத்து ஒரு குட்டி குட்டி அப்டேட்ஸோட வந்திருக்குங்க. ஸோ ட்ரெய்லர் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரிலீஸ் ஆகிடும். ஸோ என்ஜாய் பண்ணுறதுக்கு ரெடியாக இருங்க. ஸோ தலைவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவர் நல்லா இருக்காரு. ஸோ நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். நாம இன்னும் மனஸிலாயோ பாடலோட வைப்ஸ்லேருந்து இன்னும் வெளியில் வரல அப்படி தான் சொல்லணும். ஏன்னா அந்த பாடலை இப்போ யூடியூப்ல ஒன் மில்லியன் லைக்ஸை பெற்றிருக்கு, ஃபார்ட்டி ஃபைவ் மில்லியன் வியூஸை பெற்றிருக்கு. ஸோ இன்னும் அந்த ஆட்டமே இன்னும் அடங்கலை, அதுக்குள்ளே இப்போ ட்ரெய்லர் வந்தாச்சு. அடுத்தது மலேசியாவில் பட்டையை கிளப்புறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் ரஜினி சாரோட படத்துக்கு மலேசியாவில் பார்த்தீங்கன்னாக்கா ட்ரெய்லர் லான்ச்சே வந்து ஒரு கொண்டாட்டமாக கொண்டாட போகிறாங்க. ஸோ இன்னைக்கு ஈவினிங் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மலேசியா டைம் படி ஏழு மணிக்கு அங்கே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடத்துல ஸோ இந்த படத்தோட ட்ரெய்லர் லான்ச்சே வந்து கொண்டாடுறாங்க. ஸோ அந்த மாதிரியான கிரவுண்ட் லெவலில் ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதே போல் மலேசியாவில் நாளைக்கு அந்த ஊர் டைம் படி நைட்டு எட்டரை மணிக்கு, நம்ம ஊர் டைம் படி ஈவினிங் ஆறு மணிக்கு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ப்ரொமோஷன் ஈவெண்ட் மாதிரி நடத்திருக்காங்க. ஸோ தலைவருடைய படத்துக்கு முதல் முறையாக மலேசியாவில் அங்கே ப்ரொமோஷன் ஈவெண்ட்லாம் நடக்குது. அதாவது ஃபேன்ஸ் லெவலில் சொல்கிறது நான். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்கிறாங்க. இது யார் எடுத்து நடத்துறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தை அங்கே டிஸ்ட்ரிபியூஷன் உரிமை வாங்கியிருக்கக்கூடிய த்ரீ டாட் மூவிஸாக இது வந்து ரொம்ப கிராண்டியராக பண்ணுறாங்க இந்த ப்ரொமோஷன் ஈவெண்ட்டை. மலேசியாவில் அட்வான்ஸ் புக்கிங்க்கான அந்த தேட்டர் லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா வெளியிட்டுட்டாங்க. ஸோ யாரெல்லாம் மலேசியாவில் இருக்கீங்களோ மறக்காமல் போயிட்டு டிக்கெட் புக் பண்ணுங்க. அடுத்தது ஃபேன்ஸ் எல்லாருமே கேட்குற விஷயம் என்னன்னா, இப்போ யூஸ்லாஷியை வாங்கிடுச்சு இந்த படம், அது சென்சாரில் சர்டிஃபிகேட் வாங்கிடுச்சு, ஆனால் அதில் ஏன் வந்து யூஸ்லாஷியை கொடுத்தாங்க, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஸோ சென்சாரோடைய டீட்டெயில்ஸே நமக்கு வந்துருச்சு. மூணே மூணு இடத்துல மட்டும்தான் அவங்க வந்து மாடிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. இன்சர்ஷன், மாடிஃபிகேஷன் எதோ வேணா நீங்கள் வச்சுக்கலாம். யூஸ்லாஷியை எப்போ கொடுப்பாங்க? ஒரு படத்தில் வந்து வன்முறை இருந்தால் மட்டும்தான், இல்லை ஆபாசம் கொஞ்சம் இருந்தால் தருவாங்க. இந்த படத்தில் ஆபாசம் இருக்கிறதுக்கு பெருசாக வாய்ப்பு இல்லை, ஆனால் வன்முறை கண்டிப்பாக இருப்போம். ஏன்னா நம்ம டீசர்லேயே பார்க்குறோம், துப்பாக்கி எடுத்து ரஜினி சார் சொல்றாரு. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்போது கண்டிப்பாக யூஸ்லாஷியே தான் வரும். மாடிஃபிகேஷன் மூணு இடத்துல பண்ணியிருக்காங்க. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் மன்னராட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல அவர் சின்னதாக வந்து சேஞ்சஸ் பண்ண சொல்லியிருக்காங்க, அது ஒன்று இருக்கு. அடுத்து வந்து மியூட் பண்ணியிருக்காங்க. ஒன்றிய அப்படின்ற ஒரு வேர்டை பார்த்தீங்கன்னா மியூட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி பாஸ்டர் அப்படின்ற வேர்டை பார்த்தீங்கன்னா மியூட் பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்தது இன்னொன்று ஒரு இடத்துலையும் மியூட் பண்ண சொல்லியிருக்காங்க. என்னன்னா முஸ்லீம் சர்தார்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து மாடிஃபை பண்ண சொல்றாங்க. Modify the words NEET doctor அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்களெல்லாம் சில மாடிஃபிகேஷன். ஸோ அப்போ நீட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு இடம், டாக்டர்னு சொல்லக்கூடிய இடம்லாம் பார்த்தீங்கன்னா மாடிஃபை பண்ணுறாங்கன்னா கதைக்களம் என்னவா இருக்குன்றதை நீங்களே யோசிச்சு பாருங்க. ரொம்ப ரொம்ப ஸ்டோரி பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்டென்சிஃபையாக தான் இருக்க போகுதுன்னு எனக்கு தோணுது. உங்களோட எதிர்பார்ப்பு என்னன்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.